அனைவருக்கும் பால வகுப்பு மாணவர்களின் அன்பான மாலை வணக்கம்.
நாங்கள் இன்று பாலுடன் ஒரு நாள் என்ற நாடகத்தை வழங்குகிறோம்.
அனைவரும் அமைதியாக இருந்து எமது நிகழ்வினை கண்டு களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் ஆதரவு எங்கள் கதையை சிறப்பாக நடிக்க உதவும். நன்றி.
நானும் நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஆசிரியர்? நானும் நல்லா இருக்கிறேன். எல்லோரும் சாப்பிட்டு வந்த நீங்கள்? ஓம் ஆசிரியர், நன்றாக சாப்பிட்டு தான் வந்த நாங்கள்.
ஓம், நானும் சாப்பிட்டு தான் வந்த நான்.
நானும் சாப்பிட்டு வந்த நான். நல்லது. அப்ப எல்லோரும் நல்ல உற்சாகமாக படிக்கலாம்.
இன்றைக்கு என்ன படிக்க போறோம் ஆசிரியர்?
பயிற்சி புத்தகத்தை எடுக்கிறோம்.
என்னென்ன பயிற்சி புத்தகம் கொண்டு வரேல, என்னென்ன அம்மா கொடுத்து விட்டேல.
நான் பென்சில் கொண்டு வரேல ஆசிரியர். சரி, சரி, எல்லோரும் அமைதியா இருங்கோ.
இன்றைக்கு எங்களுக்கு கதை சொல்ல சொன்ன நீங்கள் ஆசிரியர்?
ஓம், ஓம், சொல்லுறேன்.
நல்ல கதையோ?
அது கேட்டுக்கொள்ளுங்க, நீங்கள் தான் சொல்ல வேணும்.
கதைக்கு என்ன பேர் ஆசிரியர்?
உண்மை பேசவும்.
யாரை பற்றின கதை?
இது ஒரு நேர்மையான பசுவின் கதை.
அந்த பசுவின் பெயர் என்ன?
எப்போதும் உண்மையை பேசும் நாச்சியம்மன் என்ற பசுவை பற்றின ஒரு அழகான கதை.
சரி, சொல்லுங்கோ ஆசிரியர்.
ஆனால் அதுக்கு எல்லோரும் அமைதியா இருக்க வேணும். ஓம், எல்லோரும் அமைதியா இருக்கிறோம். நீங்களும் அமைதியா இருங்க. அப்பதான் நாடகத்தை ரசிக்கலாம். அது ஒரு அழகியான பகல் பொழுது. பசுக்கள் எல்லாம் அருகிலுள்ள காட்டில் புல் மீது பதுங்கி மகிழ்ச்சியாக இருந்தன.
பரந்து விரிந்த மரத்தின் நிழலில் அமர்ந்திருக்கும் இடையன் ஒருவன் இனிய இசையை மீட்டி அங்கே மேயும் பசுக்களை அழைக்கிறான்.
கங்கை வா வா, கௌரி நீ வா, துங்கபத்ரா தேவி வா வா, நாச்சியம்மா நீயும் வா வா என்று இடையன் அழைக்கிறான். இடையன் அழைக்கும் குரலை கேட்டு பசுக்கள் எல்லாம் வந்து நின்று கருணையுடனே பால் சுரக்க பானை நிறைந்து வழிந்ததே. சத்தியமே பகவான் என்றெண்ணும் நாச்சியம்மையின் கதை இது.
அப்பிதாமலை நடுவின் உள்ளே அற்புதாதி என்ற புலியவன் அசுர பசி பசி பசித்த வெறியுடன் வேட்டையாடிட திரிந்தது. அதிரும் அதிர்வுடன் சீறி பாய்ந்து பதுங்கி பதுங்கி பின் எட்டி பாய்ந்து ராட்சசன் போல் பாய்ந்த புலியை கண்ட பசுக்கள் மிரண்டன.
நாச்சியம்மை என்ற பசுதன் கன்று குட்டியை நினைவில் கொண்டு துரத்தி வருகின்ற புலியை கண்டு தப்பி ஓடி துடித்தது. அசுர பசிக்காதாரம் கிடைத்தது என்று எண்ணிய துஷ்ட புலியவன் சுற்றி வந்து கட்டம் கட்டி வளைத்து நின்றான் நாச்சியை.
கொஞ்சம் பொறுமைய புலிய கேளு, பிள்ளை இருக்கிற மாட்டுத் தொழுவத்தில் ஒரே நிமிஷத்தில் பாலை ஊட்டி வந்து சேருவேன் உன்னிடம்.
பசித்த வேளையில் இரையாய் சிக்கிய கறவை மாடே, உன்னை நானும் நம்பி அனுப்பினால் மீண்டும் வருவாய் என்று எப்படி நம்புவேன்?
சத்தியமே என் தாய் தந்தை, சத்தியமே என் சொந்த பந்தம், சத்திய வாக்கை தப்பி நடந்தால் தண்டிப்பான் பரமாத்மனே. கொன்று தின்னுவேன் என்ற புலிக்கு சத்திய வாக்கினை செய்து கொடுத்து, கண்ணே உன்னை கட்டித் தழுவி செல்ல வந்தேன் இறுதியா. யாரிடம் பால் கேட்பதம்மா, யாரிடம் பால் குடிப்பதம்மா, யாரின் மடியில் படுப்பதம்மா, யார் என்னை கொஞ்சுவார்? யாரிடம் பால் கேட்பதம்மா, யாரிடம் பால் குடிப்பதம்மா, யாரின் மடியில் படுப்பதம்மா, யார் என்னை கொஞ்சுவார்? முந்தி சென்றால் வைய வேண்டாம், பிந்தி நடந்தால் அதட்ட வேண்டாம், அம்மை இல்லா சிறுவன் இவனை உங்கள் மனம் போல் வளர்த்துங்கள். பூமுதம் அது வாரி நின்றால் அன்னை என் மனம் தாங்குமோ சொல்? எனக்கும் உனக்கும் உள்ள பந்தத்தை அடுத்த பிறவியில் தொடருவேன். 10 மாதங்கள் சுமந்த கன்று கண்கள் கலங்கி நிற்க கண்டு உதிரம் உறைந்து உயிரும் மறந்து நிலைமை நிற்கிறேன். தசைகள் உண்டு, எலும்பு உண்டு, கொதிக்கும் என் ரத்தம் உண்டு, கொடிய அரக்கனை நீயும் மகிழ்ந்திட இறைவா உன்னை படைக்கிறேன்.
நாச்சியம்மையின் சொல்லை கேட்டு கண்ணில் நீரை கண்ட பிறகு அன்னை இவளை கொன்று தின்றால் சபிக்கப்படும் என் ஜென்மமே. சத்திய வாக்கை காத்த தாயே, உன்னை கொன்று எதனை அடைவேன் என்ற புலிதன் மனதை மாற்றி காட்டில் சென்று மறைகிறான். நாச்சியம்மை மகிழ்ந்து கன்றுக்கு ஆசை பொங்க பாலை ஊட்டி இடையன் அவனை கத்தி அழைத்து பிழைத்து வந்ததை சொன்னது.
இடையன் அவனை கத்தியழைத்து பிழைத்து வந்ததை சொன்னது.
நல்ல கதை ஆசிரியர், எனக்கு அதையே வந்துட்டுது.
ஓம் ஆசிரியர், எனக்கும் தான். நான் நினைச்சேன் புலி பசு அந்த நல்ல புலி என்ன.
பார்த்தீங்களோ பிள்ளைகள், இந்த கதையிலிருந்து என்ன அறிந்து கொண்டீர்கள்? எப்பவும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். சரி பிள்ளைகள், நேரம் வந்துட்டு நிறைவை செய்வோம். நன்றி ஆசிரியர்.
நன்றி ஆசிரியர். எமது நிகழ்ச்சியை அமைதியாக இருந்து பார்த்த உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி.
அவர்களின் பெயர்களை வாசிக்கிறோம். விண்மயா, ஆராதனா, ஜெயனி, அகன்ஷா, ஆஹரன், ஆருகன், மித்ரன், திவ்யா, காவ்யா, ரிஷி, கிருதிஷ், டாலியா, சஷ்வின், வினிஷா, எய்டன், நிகிரா, லயா, கீர்த்தனா, டைஷான்.
பாலருடன் ஒரு நாள் என்ற இசையுடன் கூடிய நாடகத்தினை மேடையேற்றிய ஆசிரியர்கள் திருமதி நிருபா ஜனார்த்தனன், திருமதி சரஸ்வதி விஜயசங்கர், செல்வன் விதுசன் முரளிதரன். எங்கே இவர்களுக்கான உங்கள் கரகோஷங்கள்?